நான் ஒரு பாட்டு பாடுறேன், அந்த பாட்டு யாருக்கு பொருத்தமா இருக்குன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, நான் சொல்ல மாட்டேன். நடிகன் என்று மாறியாச்சு, போட பூசி பூசி கூச்சம் போச்சு, அட நடிகன் என்று மாறியாச்சு, பத்து வருஷமா பவுட பூசி பூசி கூச்சம் போச்சே போச்சே. எப்படி யாருக்கு நீங்க டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளம். ஆனா பா யோசிச்செல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, பட்டுன்னு மைண்டுக்கு வந்துடணும். யாரா இருந்தாலும் நீங்க சொல்லலாம், தப்பு இல்லை. ஆக்சுவலி இதை பேசக்கூடாதுன்னு தான் பார்க்குறோம். ஏன்னா பேசணும்னா தேச துரோகின்னு சொல்லி நமக்கு சீல் அடிச்சிடுறாங்க. ஆனா பேசாம போகணும் அப்படின்னாலும் நம்மளை வம்படியா புடிச்சு உட்கார வச்சு என்னைய பேசாம நீ போயிடுவியா, என்னைய அப்படி உள்ள தூக்கி உட்கார வைக்கிறதுல உங்களுக்கு என்ன சார் அவ்வளவு சந்தோஷம்? ஏன் எதுக்கு என் வாயை கலறியா? இங்க ஐயா மாடி இருக்காருல்ல, மாடி, அவர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கார் ராஜஸ்தான்லன்னு நினைக்கிறேன். அங்க ஒரு கூட்டத்துல பயங்கரமா பேசியிருக்காரு. என்னைய பத்தி நானே பெருமையா சொல்லிக்க கூடாது, இருந்தாலும் சொல்றேன் அப்படின்ற மாதிரி, நான் பார்க்கத்தான் பதவுச பச்சை பிள்ளையாட்டம் இருப்பேன், ஆனா பயங்கரமான ஆளு அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரியே இப்ப என் உடம்புல ஓடுறது ரத்தமே இல்லை, என் உடம்புல ஓடுறது செந்தூரு, சிந்தூர், சிந்தூர், ஆஹ் சிந்தூர். அந்த குங்குமம் இருக்கு இல்லையா, அந்த குங்குமம் தான் என் உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, உங்க உடம்புல ஓடுறது சிந்தூர், என் உடம்புல ஓடுறது குன்னூர். இந்த ரெக்கார்டு போட்டுட்டு இருக்காப்புல இல்ல பையன், அவர் உடம்புல ஓடுறது எண்ணூறு. சொல்லுங்க என்னென்ன சொல்லணுமோ என்ன வேணும். ஆனா அவர் எமோஷனல் ஆசை பேசுறாரு. ஆனா ஏன்னு தெரியல, நம்மளால வந்து அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. கடுப்பும் சரி, காமெடியால சிரிப்பும் சரி, கண்ட்ரோலே பண்ண முடியல. இப்ப எதுக்கு இவர் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க? கடைசியா எல்லாரும் அங்க ஒரு அந்த எலெக்ஷன் முடி, இது வந்து ஒரு தேர்தல் நடுக்கம் பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அந்த நேரத்துல மனுஷன் மண்டை குழம்பி போயிடுவாப்புல, என்ன பேசுவாப்புலன்னு அவருக்கே தெரியாது. அப்படி உளறி வச்சதுதான் இது. அந்த செந்தூரை பத்தி, சாரி சிந்தூர், சிந்தூரை பத்தி நமக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. அது எப்படி ஸ்பெசிஃபைடா மட்டும் இந்த சிந்தூரு சலக்கு புழக்கன் ஆகுது அப்படின்றத பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தாடி கூத்து. ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். இங்க நம்ம புல்வாமா அட்டாக் ஒன்று நடந்துச்சு இல்லையா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அந்த புல்வாமா அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் அந்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல முழுக்க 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 பிரச்சாரம் அதை பத்தியே தான் இருந்துச்சு. புல்வாமா பத்தி தான் இருந்துச்சு. புல்வாமா பத்தி பேசாத பிரச்சார மேடையே கிடையாது பாஜக. அதை சொல்லி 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 தான் இவங்க எல்லா இடத்துலையும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் இதை பேஸ் பண்ணி ஒரு வழக்கு ஒன்று போச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அதான் இதையெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து அவங்களோட சாதனையா சொல்லியிருக்காங்க. ஒரு இராணுவம் ஒரு நாட்டோட இன்னொரு நாட்டோட போர் போருன்றது அது அதோட கடமை. அந்த கண்ட்ரியை மேனேஜ் பண்றாங்க இல்லையா, நாட்டை ஆள்றாங்க இல்லையா, அவங்களோட கடமை. அதை வந்து வீர தீர செயல்ல அவங்களோட லிஸ்ட்ல அவங்க சேர்த்துக்கவே முடியாது. அந்த மிலிட்ரி ட்ரூப்பு போறாங்கல்ல, அவங்களுக்கு தான் முழுக்க முழுக்க அதுக்கு வந்து உரிமை உண்டு. அவங்க தான் அதை பத்தி பேச. ஆனா அவங்க எங்கேயுமே அதை பத்தி பேச மாட்டாங்க சார். இது வரைக்கும் எந்த ஒரு கடற்படை தளபதி, இல்ல விமானப்பட தளபதி, இல்ல தரப்பட தளபதி, இல்ல முப்பட தளபதி இது எங்களுடைய சாதனை, அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி சொல்லி நம்ம கேட்டுக்கவே முடியாது. இது என்னோட டியூட்டி, ஒரு சோல்ஜரா என் கண்ட்ரிக்கு நான் பண்ண வேண்டிய டியூட்டி அப்படின்னு. அதுல இருந்து ஒரு சதவீதம் ஒரு கிரெடிட் அவங்களுக்கு அந்த பெருமை இருக்கும். ஆனா அந்த பெருமை எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு அவங்க என்னைக்குமே சொல்ல மாட்டாங்க. நாங்க நாட்டு மக்களுக்கு இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறோம், அதைத்தான் சொல்லுவாங்க. ஒரு இந்தியனா உண்மையிலேயே அவ்வளவு பெருமையா இருக்கு அவங்க எல்லாம் பேசுறப்ப. ஆனா இவங்க அதை வச்சு ஓட்டு பிச்சை எடுத்தாங்க. உண்மை சார். சுப்ரீம் கோர்ட்டு இதுக்கு சொன்னுச்சு பதில். அதான் இதுக்கு என்ன சொல்லுச்சுன்னா, சார் இராணுவத்தோட அந்த ஆக்டிவிட்டிஸ உங்களோட அரசியல் ஆதாயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அது கேவலம், அது மட்டமான காரியம், அது அசிங்கம். இன்னும் கூட நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்கோம். கண்ணியத்தை கடைபிடிச்ச ஒரே காரணத்தினால இவ்வளவு டீசெண்டா விட்டாங்க. அது பண்ணக்கூடாது, அது அந்த கான்ஸ்டியூஷன் எத்திக்ஸுக்கு சரி வராது, அதனால தயவு செய்து இந்த வேலையெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு கண்டிப்போட அறிவுரை சொன்னாங்க. ஆனா இவங்க காதுல எல்லாம் அது விழுகும்னு நினைக்கிறீங்க, அவங்க இதையெல்லாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு இதுக்கு ரொம்ப தூரம் சார். அந்த எத்திக்ஸை ஃபாலோ பண்றது, அதுக்கப்புறம் அந்த நியாய தர்மம், இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இலவும் கிடையாது. இப்ப இந்த சிந்தூர் அட்டாக் இருக்கு இல்லையா, இதையும் அதே ஃபார்முலாவை யூஸ் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டு எல்லாருக்கும் இப்ப கிளம்பிருக்கு. ஐயா மோடி பேசுறாப்புல, இங்க ராஜஸ்தான்ல பேசுறாரு. நான் நான் பார்க்கத்தான் நிதானமா இருப்பேன், ஆனா என் ஆக்ஷன்லாம் வந்து உங்களால வந்து அனுமானிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும் அப்படின்னு ஐயா மக்கள் முன்னாடி பேசுறாரு. மக்கள் முன்னாடி பேசுறாரு.
என் உடம்புல ஓடுறது சிந்தூர் குங்குமம். யாரோட குங்குமம்? இந்த இருபத்தாறு பேர் இறந்தாங்கல்ல ஆம்பளைங்க, அவங்க ஒய்ஃபோட குங்குமமா? இல்லை இதுக்கு முன்னாடி குஜராத்ல மத கலவரம் நடந்துச்சு, ஏன் நாடு முழுக்க கலவரத்தை கிளப்பி விட்டு வேடிக்கை பார்த்தோமே, மணிப்பூர்ல சிந்துச்சு, அவங்களோட ரத்தமா? யாரோட ரத்தம்? யாரோட குங்குமம் உடம்புல ஓடுது? எந்த லேப்ல போய் இப்ப டெஸ்ட் பண்ணாரு ஐயா? ஐயா கண்டுபிடிச்சிட்டாங்க, உடம்புல ஓடுறது ரத்தம் உள்ள குங்குமம். டொனேட்டும் பண்ண முடியாது, ஐயாவுக்கும் யாரும் டொனேட்டும் பண்ண முடியாது. இதைத்தான் ஐயா சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து நான் பயங்கரமான ஒரு வெறி மோட்ல இருக்கேன் பாகிஸ்தான் மேல. சார் யாருமே உண்மையில இதுக்கு முன்னாடி இங்க இந்திரா காந்தி அம்மா ஒரு தடவை சொன்னாங்க, அமெரிக்கா சொன்னுச்சு, எங்களுடைய போர் கப்பல் உங்களுடைய எல்லைக்கு உள்ள வருது. அந்த அம்மா ரொம்ப அதுக்கு பதில் எப்படி கொடுத்தாங்க தெரியுமா? அமெரிக்கா சொன்னுச்சு, அப்ப நம்ம வளர்ந்துகிட்டு இருக்க நாடு அமெரிக்கா வல்லரசு நாடு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, உங்க போர் கப்பலோ உங்க போர் விமானமோ என் எல்லைக்குள்ள தாராளமா வரலாம், அது உங்க விருப்பம். ஆனா உள்ள வந்த கப்பலும் உள்ள வந்த விமானமும் வெளியில போகணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியதுன்னா அதை மனசுல வச்சுக்கோங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இன்டர்நேஷனல் மீடியாவுக்கு இந்திரா காந்தி கொடுத்த ஒரு ஓப்பன் பேட்டி அது. அத எங்கேயுமே எந்த இடத்துலையுமே எடிட் பண்ணாம ரா மெசேஜா போடுங்கன்னு சொல்லி போட்டாங்க. அமெரிக்கா நம்மளை பார்த்து பயமுறுத்த ட்ரை பண்ண டைம் அது. அந்த அம்மா முடிஞ்சா வா, அந்த அம்மா தன்னை பத்தி பெருமையா பேசிக்கல. அமெரிக்காக்காரன் இப்படி சொல்லிட்டான், என்னையெல்லாம் அமெரிக்காக்காரன் கண்டா பயந்து நடுங்குவான், அந்த மாதிரிலாம் எதுவுமே பேசல. ஏன் இப்ப இந்த சிந்தூர் ஆபரேஷனுக்கு எட்டு முறை ட்ரம்ப்பு தண்டோரா போட்டாப்பு, நான் தான் நான் தான் பண்ணேன், எனக்கு பயந்து தான் நிப்பாட்டினாங்க, இல்லாட்டி நேரத்துக்கு நேரம் போர் போயிட்டே இருக்கும், நான் மிரட்டி வச்சிருக்கேன், ஏன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன். அவனை எதிர்த்து இது வரைக்கும் எங்கேயாச்சும் யாராச்சும் பேசியிருக்கோமா? இப்படி ஒரு பயங்கரமான அவச்சொல்ல நமக்கு சொல்லியிருக்காப்புல. இது இந்தியாவுக்கு இது அசிங்கம். முத முறையா இந்தியாவுக்கு, அதாவது இந்தியாவுக்கு உள்ள வந்து நம்ம பஞ்சாயத்தை இன்னொருத்த நாட்டாம பண்ணிருக்கான்றது ஹிஸ்டரியிலேயே முதல் தடவை. நம்ம கிட்ட தூது வருவாங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணிக்குவோம், இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி டைப்ல நம்ம கிட்ட அப்ரோச் பண்றது. ஆனா இப்ப ட்ரம்ப் சொன்ன வார்த்தை டாமினேட் பண்றது.
என் கை புடியில தான் இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் அழுத்துனா நசுங்கிற இந்தியா அப்படின்ற ரேஞ்சு. வர்த்தகத்தை நிப்பாட்டுன்னு சொன்னேன், ஆடி போயிட்டாங்க சார். இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தது, அதை எதிர்த்து இல்ல அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் வந்திருக்கு. எப்படியா நீ இதை சொல்லலாம்? சொல்லி பாருங்க. இது வரைக்கும் எங்கேயாச்சும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டனம் இருக்க? இதுக்கு கொதிக்கலையா சார்? சீனாக்காரன் இருக்கால, சீனாக்காரன் பல நூறு கிலோமீட்டர் பார்டர்ல ஆக்குபை பண்ணிட்டாங்கன்றாங்க. இது சுப்பிரமணிய சாமியே சொல்லியிருக்காப்புல.
சுப்பிரமணிய சாமி சொன்னாப்புல. ஆனா அவர் சொன்னதை இது வரைக்கும் இவங்க ஆமா அப்படின்னு அக்செப்ட் பண்ணதும் கிடையாது, இல்ல அப்படின்னு டிக்ளைன் பண்ணதும் கிடையாது. மௌனசாமி மாதிரி உட்கார்ந்துருக்கிறாங்க. அவர் சொன்ன, ஏன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு அக்யூசேஷன் தெரியுமா? ஒருவேளை அவர் சொன்னது உண்மையா இருக்கிற பட்சத்துல சைனாவை எதிர்த்து இது வரைக்கும் மெல்லமாவது பேசியிருப்பாங்களா? மெல்லமா. இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி நிற்கிறேன் பாரத மாதாவின் சேவகன்றாப்புல இல்ல, அவரு ஒரு வார்த்தை ஏண்டா டேய் நான் இல்லை, நான் அசந்து அந்த பக்கம் திரும்பி இந்த நேரமா பார்த்து நீங்க இந்த பக்கம் ஆட்டையை போட பாக்குறீங்களா? மறுபடியும் ஆக்கிரமிச்ச இடத்த ரீ இது பண்ணணும்ல, கைப்பற்றணும்ல, ஏன் இல்லை? தானமா கொடுத்துட்டீங்களா? தெரியல சார். இதெல்லாம் கேட்டோம்னா நம்மளை ஆன்டி இண்டியன்றுவாங்க, ஆன்டி நேஷனலிஸ்ட்ன்றுவாங்க. ஆனா ஏன்டா இதெல்லாம் பண்ண விட்டு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு ஒரு பதில் இது வரைக்கும் எவ்வளவோ பேர் கேட்டாங்க சார். எவ்வளவு கேட்டாலும் எதுக்கும் வாயை தர அந்த பக்கத்துக்கே போக மாட்டோம் அப்படின்னு பயங்கரமா உட்கார்ந்துருக்காங்க. அதை விட இந்தியா பாகிஸ்தானோட அந்த வார், இது வாருன்னே சொல்ல முடியாது. ஏன்னா நாங்க போர் பண்றோம், நாங்க போர் தொடுக்கிறோம்னு இந்தியா இது வரைக்கும் அறிவிக்கவே இல்லை. நாங்க அட்டாக் தாக்குதல் தான் நடத்துறோம், ஆபரேஷன் தான் பண்றோன்ற வாருன்னு சொல்லி டிக்ளேர் இது வரைக்கும் பண்ணல. டிக்ளேர் பண்ணாத வார நடந்த மாதிரியும் நடக்காத வார நாங்க நிப்பாட்டிட்டோன்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க, அது வேற. ஆனா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானு அப்படின்னு போறத இவங்க உள்ளூருக்குள்ள ஹிந்து வர்சஸ் முஸ்லீம்னு மாத்தி விட்டுருவாங்க. எப்பயுமே இவங்களுக்கு பாகிஸ்தான்னா போதும், உடனே இவங்களுக்கு ஒரு புது இது கிடைச்சிடும், வீரியம் கிடைச்சிடும். சிக்கிட்டான்டா இந்த வீரபாகு மாதிரி. உண்மையில பாகிஸ்தானோட நிலைமை பேக்கரி நடத்திக்கிட்டு இருந்த வீரபாகு நிலைமை தான். ஒரு புண்ணியமும் கிடையாது, எவன் வேணாலும் அடிக்கலாம். அவ்வளவு மட்டமான ஒரு நிலைமையில தான் பாகிஸ்தானுக்கு. ஒண்ணு இல்லை சார், இந்திய ராணுவம் ஒட்டு மொத்தமா எந்திரிச்சுன்னா பாகிஸ்தான் ஒண்ணுக்கு போயிடுவான். உண்மை அதுதான். அவனால சமாளிக்கவே முடியாது. சப்ப பயல போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு வழியா முடிச்சு விட்டுறலாம். ஆனா முடிச்சு விட்டாங்கன்னு வைங்கள, அடுத்த ஆளுக்கு எங்க போவாங்க? அதை விட்டு அவங்களுக்கு ஏது அரசியல்? அதைத்தான் வச்சு பண்ணணும். அதுக்கு தான் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. operation sindoor எதுக்கெல்லாம் இதை கையில் எடுத்து, சரி பாகிஸ்தானா வெறி புடிச்சு நாடி நரம்பெல்லாம் வந்து என் ஊர் மக்களை இப்படி அடிச்சிட்டியே, என் பொ என் நாட்டு பொண்ணுங்களை இப்படி வதவையாக்கிட்டியே அப்படி நினச்சி தானே போனீங்க. ஜெய்சங்கர் ஐயா சொன்னாப்புலையே நாங்கள் பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்தோன்னு, அதுவும் ஆப்ரேஷன் சிந்தூரோட பார்ட் ஆஃப் ஆப்ரேஷனா கேட்பாங்கல்ல. அதுக்கு என்ன பதில் இல்லை சார், கொடுக்க முடியாதுன்றாங்க இன்ஃபர்மேஷனை. மேற்கொண்டு எவ்வளவு ஆச்சு, எவ்வளவு சேதாரம் ஆச்சு, அதெல்லாம் தர முடியாது, அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்க யாருக்கு கொடுக்க போறிய? எல்லாருக்கும் தெரிஞ்சு நீங்க சொல்லாததுனால தான் அவன் இல்லாதது போலாதுன்னு சொல்லிட்டு இருக்கான் பாகிஸ்தானை. அவன் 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 நம்மளை விட அவன் ரொம்ப கேடி சார். அவன் ஊர்ல அவன் ஜெயிச்ச மாதிரியே போஸ்டரு ஃபிளக்ஸ் எல்லாம் அடிச்சு வச்சிருக்கான். ஊர் நிஜமா வாருக்கு, அதாவது திருவிழாவுக்கு நம்ம ஃபிளக்ஸ் அடிப்போம், கல்யாணத்துக்கு ஃபிளக்ஸ் அடிப்போம், காதுகுத்துக்கு ஃபிளக்ஸ் அடிப்போம், போருக்கு ஃபிளக்ஸ் அடிச்ச முதல் கண்ட்ரி பாகிஸ்தான் தான். ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ஊரெல்லாம் மக்களை. ஆனா ஒரு பையன் நம்பல. ஏன்னா இன்டர்நெட்டுன்னு ஒன்று இருக்கு, என்னென்ன நடக்குதுன்றதை உலக நாடுகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, எவ்வளவு சேதாரம், என்னென்ன பேசுறாங்க, இது எல்லாத்தையும் பண்றாங்க. ஆனா அதை வந்து இருந்தாலும் அந்த இதுக்கு வந்து அவங்க நேரடியாக வந்து எங்கேயுமே அக்செப்ட் பண்றதுக்கு தயாராக கிடையாது. நம்மளை விட பயங்கரமா பாகிஸ்தான் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா இங்க உட்காந்து நம்ம சிந்தூருக்காக வந்து சிலுத்துக்கிட்டு இருக்கான், operation sindoor. அந்த தகவலை முன்னாடியே தராம இருந்திருந்தா இந்நேரம் நம்மளால கொஞ்சம் பேர் உயிரோட இருந்திருப்பாங்கல்ல. ஆனா அதை பத்தி இங்க யாருக்கும் கவலை கிடையாது சார். இப்ப எவ்வளவு நாளைக்கு இந்த சிந்தூர் ஆபரேஷனை பத்தி பேசுவீங்க? பீகார் பீகார் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அடுத்து அப்படியே வருவாங்க ரவுண்ட். இந்த இப்ப தமிழ்நாடுக்கு வருவாங்க. இதை பேசாம இருக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்தையும் இதை பேசுவாங்க. ஆனா நியாயமா இதையெல்லாம் பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. அது ஆர்மிக்கு அவமானம். அது இவங்களுக்கு அவமானமா இருக்குமான்னு தெரியாது, ஆர்மிக்கு அவமானம். எல்லையில இருக்காங்க பத்தியில அவங்க எல்லாம் ஏதோ பாஜக ஆளுங்க மாதிரியே பாஜக ஆளுங்கிற இந்தியன் கவர்மெண்டோட ஆளுங்க அவங்க. ஆனா அவங்களுக்கு அந்த நினைப்புன்றதே கிடையாதுன்னு வைங்களேன். இந்த மாதிரிதான் இருக்கிற எல்லா எல்லாத்தையும் எதை எதை எப்படி எப்படி எல்லாம் கேவலம் கேவலமா பயன்படுத்திக்க முடியுமோ அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க சார். ஏன் இதே ஆளு இதே விஷயத்த மணிப்பூர்ல காட்டியிருக்க வேண்டியது தானே? அங்க இருக்க பொண்ணுங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஆளா தெரியலையா? இல்ல அது இந்தியாவே இல்லைன்ற பொரியல அதை பண்ணியிருந்துருக்கலாம்ல சார். ரியாக்ஷன் அந்த ரத்தம் கொதிக்குதுன்றது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே கொதிக்கணும். விதவிதமா டைப் டைப்னா டிசைன் டிசைன் இதெல்லாம் ரெஃப்ரிஜரேட்டர் நான் பாடி இந்த டெம்பரேச்சர் இங்கே வச்சுக்குவோம், அந்த டெம்பரேச்சர் அங்கே வச்சுக்குவோம்ட்டு முடியாது சார். ஆனால் இதெல்லாம் வந்து பெரிய மனுஷன் அவராக பார்த்து, ஆனால் அவருக்கு யாரு சொல்ல போற? அவர்கிட்ட போய் சொல்றவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? உங்களை பற்றி ஊருக்குள்ள ஆகா ஓவோன்றாங்க சார்.
ஒரு அவர் ஒரு டைம்ல ஒன்று சொன்னாப்புல, நான் மனுஷ பிறவியே இல்லை, இது ஐயா மோடி தான் சொன்னது அவர் வாயால், என்னைய நான் மனுஷனாவே பார்க்கல, தெய்வ பிறவியாக பார்க்குறேன், பயாலஜிக்கலாக நான் பிறந்திருப்பேனான்றது சந்தேகமாக இருக்கு. அவர் பிறப்புல அவர் சந்தேகப்படுறாப்புல. இது ஓப்பனா இதை போயிட்டு வெளியே எங்கேயாவது போயிட்டு ஃபாரின் கண்ட்ரியில் இப்படி பேசி தான் பாருங்களேன். நான் வந்து பயாலஜியில் எங்கள் அம்மாவுக்கு தான் நான் பிறந்தனா அப்படின்றதுல எனக்கு டவுட்டாக இருக்கு. போய் பேசி பாருங்க. இங்கே பேசினாரு, அதை கை கொட்டி வர சிரிச்சாங்க. ஒருவேளை அவர் நினச்சிருக்கலாம், நம்ம என்ன சொன்னாலும் நம்புறாங்க, இதையும் சொல்லி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா ஒரு கோயில கீழே கட்டுவாங்க, அன்னபூர்ணி மாதிரி நம்மளும் உட்காந்து அருள் வாக்கு சொல்லுவோம்னு நினச்சாரு என்னன்றது தெரியல, பண்ணாப்புல. அதுக்கப்புறம் தான் அந்த பேச்சு அது நாடு முழுக்க வந்து நாசம் பண்ணிட்டாங்க அவரோட அந்த பேச்சை. அவரால் தான் நடந்தது, வேற யாராலையும் நடக்கல. இப்போ இந்த மாதிரி சிந்தூர் ஓடுது, பஞ்சு டைலாக் பேசியே கடைசி ஒரு பத்து வருஷத்தை ஓட்டியாச்சு. இப்போ அடுத்து இன்னொரு பத்து வருஷத்தை ஓட்டணுன்றதுக்காக என்னென்ன பேச போற, இதையெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க பாருங்க. அவங்கள சொல்லி ஐயாவை சொல்லி ஒரு குத்தம் இல்லை. ஆனால் இதையும் நம்புறதுக்கு இதை நினச்சி அப்படியே வந்து அந்த குதூகலம், அதை அந்த உள்ள சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு விதமான உணர்வு பயமாக பொங்கி வரும்ல, அந்த உணர்வை ஐயாவை பார்த்து இன்னமும் பல பேர் அதே ஃபீலிங்கில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நினச்சாலும் பாவமாக இருக்குது, ஐயாவை நினச்சாலும் பாவமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட இராணுவத்தை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது. உண்மையான சிந்தூர் அந்த ஆப்ரேஷன் இருக்குல்ல, என்ன தெரியுமா பண்ணியிருக்க, பாகிஸ்தானுக்கு போய் நீங்கள் அடித்தது பிரச்சனை இல்லை. இந்த இருபத்தாறு பேர் இங்கே இருந்தாங்க இல்லையா, அந்த இருபத்தாறு பேர் அந்த வீட்டுக்கும் போயிட்டு இல்லை அவங்கள கூப்பிட்டு வச்சு ஊர் ஆறுது அதை சொல்ல நமக்கு தைரியம் இருந்துச்சு. ஏன்னா அவங்க கேட்பாங்க இல்ல,
எப்படி எப்படி உள்ள வந்தாங்க, அதை எப்படி எப்படி நீங்க வந்து அந்த பாதுகாப்பு லேக் ஆச்சு, இது எல்லாத்தையும் கேட்பாங்க இல்ல. ஆனா இன்னைய வரைக்கும் பதில் இல்ல. சுட்டுட்டு போனவங்க எத்தனை பேரை திரும்ப பிடிச்சிருக்கீங்க, அவங்க எத்தனை பேர் இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க, அவன் எப்படி வந்தான், யார் யார் இங்க உள்ளுக்குள்ள கடைச்சவனை இழுச்சவங்க கொண்டு போயிட்டு என்னென்ன செய்யணுமோ எல்லாம்
எல்லாம் தெரியல.
பா பா என்ன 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 கூத்தெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னும் நிறைய நிறைய இருக்கு. பா பா நன்றி.